This is not breath. It is light. It's வாசி என்பது சுவாசமல்ல, அது ஆத்மாவின் அசைவில்லா ஒளி. Vasi, the breath that awakens the soul. Do not attempt this without Guru's grace.
வாசி யோகம் என்பதற்கு உயர்நிலைக்கு போவதற்கு முன்னால் 3 12 36 ஆண்டுகள் ஒருவன் வாசியை கட்டி, வாசியின் மூலம் விந்துவை கபால ஊற்றி கேற்றி, விந்துவை கபால ஊற்றி கேட்ட பிறகு அமிர்தமாக சாப்பிட்டு 72,000 நாடி நரம்புகளையும் அடக்கி இருதயத்தை நிறுத்தி ஆத்மா என்ற ஒன்றை சரீரத்துக்கு ஒளி தேகமாக்கி தன் சரீரத்தில் இருதய சுவாசத்தை நிறுத்தி உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு எல்கேஜி யூகேஜி போன்றது வாசி. அதற்கு நான் எனக்கு தெரிஞ்சு சொல்லுகிறேன், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொரு யோகிகளும் சொன்னதை அறிந்து கொள்கிறார்கள். இந்த வாசி யோகத்திலே பரியங்கா யோகம் அப்படின்னு இருக்கிறது. ஆண் பெண் உடலுறவு கொள்ளுகின்ற போது ஏற்படுகின்ற செக்ஸு உறவில் உருவாகுவது பரியங்கா யோகம். Kundalini யோகம் ஒன்று இருக்கிறது. 6 சக்கரங்கள், 7வது சக்கரம் வழியாக விந்து கபால உச்சிக்கு ஏறுவது Kundalini யோகம். ராஜயோகம் என்று இருக்கிறது. ராஜாக்கள் இயற்கையை உணர்ந்து இறைவனை உணர்ந்து இறைவனோடு தொடர்பு கொண்டு மக்களை நன்னெறிப்படுத்துவதற்காக உருவாக்கியது ராஜயோகம். அப்பொழுது பரியங்கா யோகம், ராஜயோகம், Kundalini யோகம். அந்தரங்கம். அந்தரங்கம் என்பது என்ன? கணவன் மனைவி ஒன்றுமை சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்றிருக்கிறார்கள். அந்த பிள்ளை வாலிப உருவில் நான் எப்படி பிறந்தேன் என்று கேட்டால் எப்படி தாய் தகப்பன் அந்த பிள்ளையிடம் தன் அந்தரங்கத்தை சொல்ல முடியாதோ, அதுபோன்று பரியங்கா யோகம், வாசி யோகம், Kundalini யோகம் எல்லாமே வாசி யோகத்தின் மூலம் Pranayama பயிற்சியின் மூலம்தான் 36 வருஷம் கழிச்சு தெரியும். அப்படி 36 வருஷம் கழிச்சு நீ எப்படி அறிந்தாய்? உனக்கு ஏதாவது குரு இருக்கிறார்கள் என்றால், சேலம் தாரகாப்பட்டி பூண்டுகார தெருவிலே ஆறுமுகம், அழுக்கு ஆறுமுகம், 36 வருஷம் குளிக்கவில்லை. அவர் பனமரத்துப்பட்டி ராசிபுரம் மல்லூருக்கு பக்கத்திலே சூரிய நாராயண சூரியனார் கோயில், சூரிய லிங்கேஸ்வரர் கோயில், அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணார்கள். அவருக்கு 36 வருஷம் தொண்டு செய்கிற பாக்கியம் இந்த பைத்தியனுக்கு, இந்த அயோக்கியனுக்கு, இந்த பிச்சைக்காரனுக்கு, இந்த முடிசெவிக்கு கிடைத்தது. 36 வருஷம் அவருக்கு தொண்டு செய்தேன். ஒரே ஒரு வார்த்தை வாசி பேசவே இல்லை. வாசியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லவில்லை. ஆனால் நானாகவே சரீரத்தை இழந்துவிட்டு உடலுக்குள் ஆத்மாவை பிரித்தெடுப்பதுதான் வாசியோகம் என்பதை உணர்ந்தேன். அதே போன்று திருவண்ணாமலேருந்து மங்களம், மங்களத்துக்கு அருமையில் கருமாரப்பட்டி, கருமாரப்பட்டியில் வெள்ளையானந்த சுவாமி 36 வருஷம் தியானம் பண்ணி கை காலெல்லாம் சூம்பி போனது. 3 ஜடாமுடி 5 அடி 5 அடி உயரம் இருந்தது. அவரிடமும் சென்றேன். அவரும் ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தார். மீதி எல்லாம் நீயே உணர்ந்து கொள் என்று சொன்னார். அவரும் வாசி ஓட்டியவர் தான். ஆகவே 36 ஆண்டுகள் உடல் ஊனமுற்ற ஒருவருக்கும் 36 ஆண்டுகள் குளிக்காத அழுக்கு ஆறுமுகசாமி சித்தருக்கும் தொண்டு செஞ்ச இந்த மோசடிக்காரன் சொல்லுகிறேன், வாசி என்பது எனக்கு தெரிந்ததை 2 8 16 நொடி சுவாசத்தை உள்வாங்கி சந்திரகலையில் உள்வாங்கி 4 8 32 நொடி வாங்கிய சுவாசத்தை வெளியேற்றி, உள்வாங்குகின்ற காற்று ஆக்சிஜன், வெளியேறுகின்ற காற்று கரியமலவாயு, கார்பன் டை ஆக்சைடு. அப்போ உள்ள வாங்கி வெளியே விடுகின்ற போது இருதயத்தில் ரத்தம் சுத்தியாகிறது. அந்த சுவாசத்தை 12 நொடி இழுத்து 32 நொடி வெளியேற்றி 64 நொடி உள்ளே நிறுத்துவது. 12 நொடி இழுத்து 64 நொடி கும்பித்து பூரித்து ரேசித்து கும்பித்து உள்ளிழுத்து வெளிவிட்டு நிறுத்துவது. அப்போ 64 நொடி நெற்றி போட்டு நிறுத்தினால் சமாதி வாசி யோகம் என்று பெயர். இந்த சமாதி வாசி யோகத்தை கற்றுவதற்கும் 12 ஆண்டுகள் ஆகும் முழுதும் தெரிந்து கொள்வது. அதற்கு மேல் விந்து சாப்பிடுவது, கபால ஊற்றி கேட்டுவது, விந்துவை உண்ணாக்கு வழியாக காட்டுவது, இருதய துடிப்பை நிறுத்துவது, மனம் எண்ணமற்று இருப்பது, சரீரத்தை விட்டு ஆத்மாவாக வெளி உலகத்தில் பிரவேசிப்பது, அது தனிவித்தை. இப்பொழுது என்ட்ரன்ஸில் வாசி ஓட்ட 12 நொடி இழுப்பது, 32 நொடி வெளியேற்றுவது, 64 நொடி நிற்பதை மட்டும் தெரிந்து கொண்ட பிறகுதான் பலாயிரம் சித்தர்கள், பலாயிரம் புத்தகங்கள், பலாயிரம் கோடியில் பலாயிரம் விதமாக 8 நொடி, 4 நொடி, 12 நொடி, 3 மணி, 1 மணி நேரம் சுவாசத்தை நிறுத்துவதெல்லாம் அவர்கள் போக்குக்கு சொல்வார்கள். எனக்கு தெரிந்த போக்குக்கு நான் சொல்லுகிறேன். இறைவனை காண, ஒளியை காண முதலில் 16 நொடி உள்வாங்கி 34 நொடி வெளியேற்றி 64 நொடி நெற்றியில் நிற்க கற்றுக்கொண்டீர்களானால் உங்களுக்கு கபால சுத்தி என்கின்ற ஒரு சுத்தி ஏற்படும். அந்த சுத்தி ஏற்பட்ட பிறகு வாசி ஓட்டுகின்ற வித்தை உங்களுக்கு தானாகவே இறைவன் ஒளியாக அகம் கண்ட ஈஸ்வரன் அகத்திற்குள்ளே இருந்து உங்களுக்கு நல்வழிப்படுத்துவான். குரு உங்களுள்ளே ஒளியாக இருக்க என்பதை நடந்து கொண்டு வாசி ஓட்டுகின்ற வித்தையை தெரிந்தவர்கள் மூலம் தெரிந்து ஓட்டுங்கள். இல்லை என்றால் மறுபிறப்பு எடுப்பது போன்றாகும். ஊழ்வினை இருந்தால்தான் சுவாச பயிற்சி நீ கற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த பேரலையின் மூலம், இந்த டிவி நண்பர்கள் வெளியுறுத்துவர்கள் மூலம் நான் உங்களுக்கு இதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரி ஓம் நம சிவாய.